அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த விநாயகர் சதுர்த்தி. பிள்ளையாரை எந்த நாளை நம்ம வழிபட்டாலுமே நமக்கு அதனுடைய பலன்கள் அதீதமாக இருக்கும். குறிப்பாக விநாயகர் அவதரித்த இந்த சதுர்த்தி நாளில் நம்ம விநாயகரை வேண்டி சில மந்திரங்களை சொல்லி வழிபடுறப்ப கண்டிப்பாக நமக்கு இதுவரைக்கும் நடக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் கூட நம்முடைய வாழ்க்கையில் பிள்ளையாருடைய அருளாலே நடக்கும். இது பலருடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவபூர்வமான ஒரு உண்மை. அதனால் நாளை வந்திருக்கக்கூடிய அற்புதமான இந்த ஒரு நாளை நம்ம சொல்லுகின்ற மந்திரத்தை நீங்கள் காலையில் குளித்த உடனே சொல்லலாம், பூஜையில் சொல்லலாம். இப்படி உங்களுடைய வழிபாட்டு நேரத்தில் இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லி வழிபட்டு பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை தலையெழுத்து எல்லாமே மாறிடும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். வாழ்க்கையில் நமக்கு எந்த வேண்டுதல் நமக்கு நடக்கணும்னாலும் சரி, இல்லை நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் பிள்ளையாரை மட்டும் வழிபட தவறவே தவறாதீங்க. ஏன்னா அந்த காரியத்தில் வந்து நமக்கு எந்த விக்னங்கள் இருந்தாலும் அதை முறியடிக்கக்கூடிய சக்தி விநாயகருடைய வழிபாட்டுக்கு இருக்குது. இதற்காக கோவிலுக்கு தான் போகணுமா, வீட்டில் இருந்து தீபம் ஏற்றணுமா அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த ஒரு சின்ன ஒரு டிப்ஸை மட்டும் உங்களோட லைஃப்லேயே ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு விஷயத்துக்காக நீங்கள் கிளம்புறீங்கன்னா மனசுக்குள்ளே 3 முறை கணேஷா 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 இந்த ஒரு வார்த்தை மட்டும் 3 முறை சொல்லிட்டு, இது மாதிரி நாங்கள் கிளம்புறோம், நல்லபடியாக எங்களுக்கு முடிச்சு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு மனசார நீங்கள் வேண்டி, நீங்கள் வந்து மனசுக்குள்ளே பிள்ளையாரை நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டி வழிபட்டுட்டு நம்ம ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பித்து, இல்லை வெளியில் எங்கேயாவது போகிறீங்க, எது செஞ்சாலும் பரவாயில்ல, நீங்கள் தொடங்கி பாருங்கள். விநாயகருடைய அருளாலே அந்த ஒரு விஷயமானது மேஜிக் நடந்த மாதிரி யாராச்சும் ஒருத்தங்க ஹெல்ப்பால் நமக்கு கண்டிப்பாக நல்லபடியாக வெற்றியாக முடியுங்க. ஏன்னா இதுதான் பிள்ளையாருடைய ஒரு அற்புதம், அதிசயம் கூட நீங்கள் நினைக்கலாம். அந்த ஒரு வார்த்தைக்கு அவ்வளோ ஒரு மகிமைகள் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த விநாயகருடைய சதுர்த்தியான நாளைய தினத்தில் நம்ம சொல்லுகின்ற ஒருவரி மந்திரங்கள், இதை நீங்கள் காலையில் குளித்த உடனே சொல்லலாம், இல்லாட்டி உங்கள் பூஜை நேரத்தில் சொல்லலாம், இல்லாட்டி எப்பெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்கு நீங்கள் கிளம்புறீங்க, ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிக்க போகிறீங்க, இல்லாட்டி உங்கள் பூஜையில் எப்போ தீபம் ஏற்றுறீங்களோ இந்த நாமாக்களை சொல்லி நம்ம வழிபடுவதன் மூலமாக கண்டிப்பாக நம்ம விஷயத்துக்கு நீங்கள் இதுதான் வேணும்னு வேண்டி கூட கேட்க வேணாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு என்ன நல்லதோ அந்த காரியங்களை, அந்த விஷயத்தை, அந்த வெற்றியை எல்லாமே பிள்ளையாரே நமக்கு வந்து முன்னாடி நின்று முடிச்சு கொடுப்பதாக ஐதீகங்கள் இருக்குது. இந்த மந்திரமானது பிள்ளையாருடைய 16 நாமாக்கள், அதாவது பிள்ளையாருடைய 16 அந்த பெயர்கள் கொண்ட அந்த ஒருவரி மந்திரங்கள் தான். இந்த மந்திரத்தை நம்ம யார் ஒருத்தங்க சொல்லி நம்ம வழிபடுறோமோ நிச்சயமாக இதுவரைக்கும் நடக்கலை அப்படிங்கிற ஒரு காரியங்கள் கூட கண்டிப்பாக பிள்ளையாருடைய அருளாலே நடக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த விநாயகருடைய மந்திரம்.
ஓம் சுமுகாய நமக, ஓம் ஏகதந்தாய நமக, ஓம் கபிலாய நமக, ஓம் கஜகர்ணகாய நமக, ஓம் லம்போதராய நமக, ஓம் விகடாய நமக, ஓம் விக்னராஜாய நமக, ஓம் விநாயகாய நமக, ஓம் தூமகேதவே நமக, ஓம் கணாத்யஷாய நமக, ஓம் வக்ரதுண்டாய நமக, ஓம் சூர்பகர்ணாய நமக, ஓம் ஹேரம்பாய நமக, ஓம் ஸ்கந்த பூர்வஜாய நமக, ஓம் சித்தி விநாயகாய நமக, ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமக. இந்த மந்திரத்தை நாளைக்கு பிள்ளையாருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை, சுண்டல், உங்கள் வீட்டில் என்ன நிவேதனம் வைக்கிறீங்களோ வச்சுட்டு நம்ம வீடுகளில் பூஜையின் போது சொல்லலாம். கோவிலில் போய் சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். இப்படி கோவிலுக்கு நாளைக்கு போக முடியாதவங்க நம்முடைய வீட்டிலே உட்காந்து உங்களுடைய பூஜைகள் பண்ணுறப்ப இந்த 16 நாமாக்களை சொல்லி வழிபடுறப்ப வாழ்க்கையில் என்ன விக்னங்கள் நமக்கு இருக்கோ, என்ன அந்த தடைகள் இருக்கோ எல்லாமே நமக்கு கண்டிப்பாக அது நிவர்த்தி ஆகும். நமக்கே தெரியாமல் நமக்கு வந்து ஒரு புதுவிதமான ஒரு உத்வேகம், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, இது எல்லாமே இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல கண்டிப்பாக நமக்கு நடக்க ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரத்தை, இந்த 16 நாமாக்களை யார் உச்சரிக்கிறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் தோல்விகள் என்பதை நிச்சயமாக கிடையாது. இந்த மந்திரத்தை எப்போ வேணாலும், என்ன கிழமையில வேணாலும், யார் வேணாலும் நம்ம உச்சரிக்கிறாங்க. நேரம் காலம் அது மாதிரி எதுவுமே கிடையாது. ஏன்னா நமக்கு இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்க ஆரம்பித்தோடனே உங்கள் வாழ்க்கையில் கெட்ட நேரமெல்லாம் விலகி நல்ல நேரம் தொடங்குங்கிறது தான் ஐதீகம் இருக்குது. ஏன்னா இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ அதீத ஒரு சக்தி இருக்குது. அதனால் உங்கள் வீட்டில் பூஜையில் தீபங்கள் இந்த விளக்கை ஏற்றுறப்ப இந்த மந்திரத்தை நீங்கள் டெய்லி சொல்லி நீங்கள் வழிபட்டு பாருங்கள். உங்களுக்கு என்றைக்குமே சகலமும் வசியமாகும். வாழ்க்கையில் நீங்கள் தொட்ட காரியத்தில் எல்லாத்துலேயும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். நம்பிக்கையோடு நாளைய தினம் பிள்ளையார் வழிபாட்டில் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே நல்லது மட்டுமே நடக்குங்க. நம்முடைய சேனலே விநாயகர் சதுர்த்திக்காக நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கோம். பார்க்காத சகோதர சகோதரிகள் எல்லா பதிவையும் போய் பார்த்து நிச்சயம் பலன் அடையணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.